ஏதாவது செய்தால் உரைக்கும்படி பேசுதல் நல்லதா, திட்டி பேசுதல் நல்லதா, கண்டபடி பேசுதல் நல்லதா? எதை கேட்டால் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். உரைக்கும்படி பேச வேண்டும். திட்டவும் கூடாது, கெட்ட வார்த்தையும் பேசக்கூடாது, மனசு காயப்படுத்தியும் பேசக்கூடாது. அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், நம்ம என்ன பண்ணுறோம், ஏது அவன் பண்ணுறாங்கிறத தெளிவாக சொல்லணும். புரியிறவன் புரிஞ்சுக்குவான், புரியாதவன் பேசிகிட்டே இருப்பான். அவனை நம்ம திருத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் யாராச்சும் கேட்குற மாதிரி இருந்தால் உரைக்கும்படி பேசுங்க, திட்டம் கூட வேண்டாம். உரைக்கும்படி பல விஷயங்கள் எடுத்துக்காட்டு சொல்லியும் பேசலாம், சரிங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி பேசும்போது ஒரு சிலரெல்லாம் திருந்திக்குவாங்க, சரிங்களா? திட்டி பேசினா கேட்கவே மாட்டான், ஓடி போயிடுவான். கண்டபடியும் பேசக்கூடாது. கண்டபடி பேசினா இந்த ஆளால் ஒரு ஆளா, இவனால் ஒரு ஆளா, இவனால் இப்படி பேசுறது, இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவா. பேச மாட்டேன். நம்மளை நாலு பேர்த்து கூட சொல்லுவா. திட்டி பேசணுமா இந்த ஆளுக்கு திட்டுறதே அதே வேலை. அப்போ நான் யாராக இருந்தாலுமே, சரிங்களா? அதே உரைக்கும்படி பேசினா கேட்குறவன் கேட்டுக்குவேன், கேட்காதவன் விட்டுருவான்.